வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சொர்ணங்கள் இல்லை, தூ மானங்கெட்டாச்சு, டயர் நக்கிங்க. இந்த உலகத்திலே முட்டி போட்டு முதலமைச்சரான ஒரே ஒருத்தர் எடப்பாடி தான். அம்மா பாண்டில் தனியாக நிற்க வேண்டியதானே. இந்த 2 வருஷமாக ஏமா ஒரு உள்ளாட்சி தேர்தல் நடத்தலை? பணம் வாங்குறதும் தப்பு, கொடுக்குறது தப்புங்கிறீங்க. அப்போ பணம் கேட்கறதும் தப்பு தானே.
போன லோக்சபா தேர்தலில் ஜெயலலிதா கூட்டணி வைக்காமலே ஜெயிச்சாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி பல கட்சிகளோட கூட்டணி வச்சாங்க. அப்படி இருக்கும்போது எடப்பாடி அரசு மட்டும் கூட்டணி வச்சது ஏன் தப்புன்னு சொல்றீங்க?
அம்மா 2014 தீர்மானமாக முடிவெடுத்தாங்க, இனிமேல் எனக்கு யாரும் தேவையில்லை, மக்களோட கூட்டணின்னாங்க. பாமக சமீபத்தில் அன்புமணி ராமதாஸ் பேசிய பேச்சுக்கள், வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சொர்ணங்கள் இல்லை, தூ மானங்கெட்டாச்சு, டயர் நக்கிங்க, இப்படியெல்லாம் பேச அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணி தான் நாங்கள் கேட்க மாட்டோமா? இவ்வளோ மோசமாக விமர்சனம் பண்ண ஒருத்தருடன் அம்மாவுக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாது, ஊழல் ராணி அம்மா ஒரு குற்றவாளி, இன்னைக்கு உயிரோட இருந்தால் ஜெயிலில் இருப்பாங்கன்னு அம்மாவுக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாதுன்னு கோர்ட்டில் வழக்கு இன்றைக்கும் இருக்குது. அவன் வாபஸ் வாங்கலை. பாமக, அந்த பாமக திரு பாலு தொடர்ந்த வழக்கு இன்றைக்கும் இருக்குது. அவங்களோட போய் உட்காடுறீங்களே, அப்புறம் எப்படி அம்மா பேரை நீங்கள் சொல்கிறீங்க?
இந்த வாட்டி எடப்பாடி அரசு ஏன் தனிச்சு போட்டியிடலன்னு நினைக்கிறீங்க?
நம்பிக்கை இல்லைன்னா அப்புறம் ஏன் அப்படி பேசுகிறீங்க? அம்மா அவ என்ன இந்த மந்திரிங்க சொல்கிறாங்க, எடப்பாடியை போல் ஒரு முதலமைச்சரே இல்லை, அவரை போல் திட்டங்கள் தீட்டியவர் இல்லை, அம்மாவை விட சிறப்பாக ஆட்சி பண்ணுறாருன்னு தானே பேசுகிறாங்க. எங்களுக்கு வந்து மக்கள் ஆதரவு அப்படி இருக்குது, 40 தொகுதி நாங்கள் ஜெயிப்போன்றீங்களா, அப்புறம் ஏன் யார்கிட்டையும் போய் கெஞ்சுறீங்க? அம்மா பாண்டில் தனியாக நிற்க வேண்டியதானே. இந்த 2 வருஷமாக ஏமா ஒரு உள்ளாட்சி தேர்தல் நடத்தலை? இன்றைக்கு தேர்தல் களத்தை சந்திக்க இந்த ஓபிஎஸ் இபிஎஸ், அது அதிமுக ஆட்சின்னு சொல்ல மாட்டேன், ஓபிஎஸ் இபிஎஸ் கம்பெனி, இந்த கம்பெனி தயாராக இல்லை. அதனால தான் இவங்க எப்படி சின்னம்மா காலில் முட்டி போட்டு தவழ்ந்து வந்து உலகத்திலே முட்டி போட்டு முதலமைச்சரான ஒரே ஒருத்தர் எடப்பாடி தான். முட்டி போட்டால் நம்மலாம் ஸ்கூலில் படிக்கும்போது தப்புனா முட்டி போடுவோம், முட்டி போட்டே முதலமைச்சர் ஆகிட்டார். போய் அவருக்கு இப்போ பதவி வந்துருச்சு. அடுத்து யார் காலில் விழுந்து முட்டி போட்டால் இந்த பதவியை தக்க வச்சுக்க முடியுமோ அதற்கு ஓபிஎஸ் இபிஎஸும் தயாராக இருக்காங்க. அதுதான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்க அரசியல்.
அமமுக கட்சி லோக்சபா தேர்தலில் கூட்டணி வைக்குமா?
எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு டிடிவி தினகரன் அவர்களும் சரி, எங்கள் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவும் சரி, கண்டிப்பாக மக்கள் நலனை சார்ந்த ஒத்த கருத்துடைய கூட்டணிகளுடன் வைக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. துணை பொதுச் செயலாளர் விரைவில் அதை அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஜெயிக்க மாட்டோம் அப்படின்ற நம்பிக்கை இல்லாததுனால தான் அதிமுக கூட்டணி வச்சாங்கன்னு நீங்களே சொன்னீங்க. ஆனா நீங்களே இப்போ கூட்டணி வைக்க போறோம்னு சொல்றீங்க. உங்களுக்கும் தோல்வி பயமா?
இப்படி கிடையாதுங்க. அம்மா என்பது ஆளுமை என்பது வேறு, அது சாரே சொல்லிட்டார். அம்மாவுடைய ஆளுமை என்பது வேறு. நாங்கள் சரி, எங்களுடன் நான் சொல்றேன், எங்கள் கருத்துக்கு ஏற்ப இனி மத்தியில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழக நலனை பாதுகாக்க வேண்டும் நினைக்கக்கூடியவர்கள், நம்ம சொல்கிறவர் தான் பிரதமர் ஆகணும். அந்த கருத்துடைய மக்கள் வரும்போது கைகோக்க நாங்கள் தயாராக இருக்கோம்.
அமமுக முதல் முறையா லோக்சபா தேர்தலை சந்திக்க போகுது. நீங்க களத்துல இறங்கிட்டீங்களா?
ஸோ இன்றைக்கி ஒரு வேட்பாளர் அந்த தொகுதியில் அறிவித்த பிறகு நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய இன்னைக்கு 95% அதிமுக தொண்டர்கள் எங்ககிட்ட தான் இருக்காங்க. அது நிதர்சனமான உண்மை. அதை மறுக்க ஓபிஎஸ் இபிஎஸ்ஆல் கூட முடியாது. ஸோ எப்படி ஆர்கே நகரில் எங்கள் தொண்டர்கள் வேலை பார்த்தார்களோ அதை விட 100 மடங்கு அதிகமாக இன்றைக்கி வேலை செய்ய தயாராக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆர்கே நகர் மக்கள் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க. அந்த மக்களுக்கு அதிகமாக நான் நன்றி சொல்கிறோம்.
ஆனா இந்த மக்கள் தானே ஓட்டுக்கு பணம் தரல அப்படின்னு சொல்லி 20 ரூபாய் நோட்டை காமிச்சாங்க.
எங்கள் கட்சிக்காரங்க யார் கையில் 20 ரூபா நோட்டு இருக்கோ 2 தடவையும் ஃபோட்டோ எடுத்து கமிஷன் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் ஃபோட்டோவோட. அதில் சில லேடிஸ் நாங்கள் தொப்பி சின்னத்தில் சார் நிற்கும் போதும் அதுக்கு முன்னாடி அம்மா இருக்கும் போதும் என் கூடவே ஜீப்பில் ஏறி வந்து வேலை பார்த்தவங்க ஃபோட்டோவோட ஆதாரம் கொடுத்தோம். கமிஷன் ஆஃபீஸில் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஏன்னா எடுக்க மாட்டாங்க ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க. பணம் வாங்குறதும் தப்பு, கொடுக்குறது தப்புங்கிறீங்க. அப்போ பணம் கேட்குறதும் தப்பு தானே. அப்போ அந்த மக்கள் நீங்கள் கூப்பிட்டு விசாரிச்சிருந்தீங்கன்னா உண்மை தெரிஞ்சிருக்கும்ல.
ஆர்கே நகர் தொகுதியில ஜெயிச்சிட்டீங்க. ஆனா அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் எந்த நலத்திட்டங்களுமே நிறைவேறல அப்படின்னு குறை சொல்றாங்களே.
நாங்கள் கொண்டு போய் எங்கள் எம்எல்ஏ ஆஃபீஸ்லேருந்து ஒரு பேப்பர் கொண்டு போய் ஆர்கே நகரில் ஒரு கார்ப்பரேஷன் அதிகாரிகிட்ட கொடுத்தாலும் கூட ஆளும் கட்சி என்ன சொல்லியிருக்குன்னா, யாருக்கு ஓட்டு போட்டிங்களோ அவங்கள போய் கேளுங்க. இது இன்றைக்கே ஆர்கே நகரில் நடக்கிற உண்மை, நிரூபிக்க நாங்கள் தயார். எங்கள் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஜெயித்த தொகுதியில் எந்த அரசு திட்டங்களையும் செய்யக்கூடாது என்று வாய்மொழி உத்தரவு போடப்பட்டு எந்த பேப்பரை எந்த டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்தாலும் யாருக்கு ஓட்டு போட்டிங்களோ அவங்கள போய் கேளு. இதுதான் இன்றைக்கி ஆர்கே நகரில் நடக்கிற அவலம்.
இந்த மாதிரி நியூஸ் அப்டேட்ஸ்க்கு தினமலரோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்னு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க.